vidaamuyarchi இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் அந்த எதிர்பார்ப்பை பொய்யாக்கிய இந்த படத்தோட ரிசல்ட்டும் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். இன்னும் சொல்லப்போனால் பல தியேட்டர் ஓனர்ஸ்லாம் ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற அந்த ஒரு ஆற்றாமை தான். இன்னும் சொல்லப்போனால் திருச்சி ஓனர் ஸ்ரீதர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாகி, vidaamuyarchi படம் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கசப்பான அனுபவம், அதை நான் கடந்து போக விரும்புகிறேன் அப்படின்னு ஓப்பனாகவே பேட்டி கொடுத்தாரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தோட வசூலை பற்றிலாம் கேட்காதீங்க, ரொம்பவே நொந்து போயிருக்கும் அப்படிலாம் சொல்லிக்காங்க. சரி, தியேட்டரில் தான் ஓடல, பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு எப்பவுமே சேட்டலைட் சேனல்கள் குறிப்பாக ஓடிடிலாம் வேறு லெவலுக்கு வந்து பிஸ்னஸ் இருக்குமே, அதனால தானே அவங்க 100 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அதுதான் இந்த vidaamuyarchi படத்துக்கு நடக்கலை அப்படிங்கிற அதிர்ச்சியான சம்பவங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த vidaamuyarchi படம் தியேட்டர் ரிலீஸ் ஆச்சு, சரியாக போகலை. ஆனால் இந்த படத்துக்கான ஹிந்தி சேட்டலைட் ரைட்ஸை வந்து வாங்கிறதுக்கே யாரும் வரல அப்படிங்கிறது தான் ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். இதே இந்த vidaamuyarchi படம் ரிலீஸுக்கு முன்னாடி அந்த படத்தோட ஹிந்தி ரைட்ஸை வாங்குறதுக்கு ஏகப்பட்ட போட்டிகள் நிலவுச்சு. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து விமர்சனங்கள் வந்ததால் அந்த நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் வந்து பேக் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவலாக வருது. ஆனால் இதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னணி நிறுவனம் இந்த படத்தோட சேட்டலைட்ஸை வாங்கிட்டாங்க. ஆனால் கடுமையான தோல்வி அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தையே திருப்பி கொடுத்துட்டாங்களாம். ஸோ இப்படியெல்லாம் வந்து சாதாரண ஹீரோவுக்கு நடக்கும், ஆனால் ajith மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ படத்துக்கு நடக்குமான்னு கேட்டால் நடந்திருக்கு. அதுவும் ajith படத்துக்கே நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் பயங்கரமான அதிர்ச்சியான விஷயம். ஸோ vidaamuyarchi படம் ஓடிடியை விட்டுருங்க, சேட்டலைட் பிஸ்னஸ் இப்படி ஒரு சொதப்பல் இருக்கிறதுக்கு யார் காரணம்? vidaamuyarchi படத்தை ajith பண்ணியிருக்கணுமா வேணாமா, இல்லை அந்த படத்தை பண்ணது தான் இவ்வளவும் காரணமா? ஸோ இது போன்ற பல சர்ச்சைகள், சங்கடங்கள், கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாத்தையும் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.